பாருங்க, மைனா கத்திக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த மரத்துக்கு வந்திருக்கு, அந்த மரத்தில் இருந்துச்சு, இப்போ பக்கத்தில் கேட்குது, இந்த மரத்துக்கு வந்துருச்சு. 2-3 மைனா போட்டின்னே சொல்லலாம். இப்போ அங்கே 2 மைனா கத்திக்கிட்டு இருக்கு, ஒன்று இங்கே 2 மைனா கத்திக்கிட்டு இருக்கு. இப்போ கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது, மழை வர மாதிரி இருக்குது. அதனாலே வந்து இந்த மைனாக்கெலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள், கிளைமேட் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பெரிய பெரிய மைனாவாக இருக்குது. இப்போ தான் பார்த்தேன் பெரிய பெரிய மைனாக்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மைனாக்கள் ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு இலையாக வந்து இலை மேலே உட்காந்து உட்காந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு பாருங்க. பாருங்க, பக்கத்தில் உட்காந்து.
அணில் இருக்குது பாருங்க, அணில் ஓடுது. இந்த மரத்தில் புறா இருக்குது, காகம் இருக்குது, அணில் இருக்குது, சின்ன குருவி இருக்குது, எக்கச்சக்கம் இருக்குது. பெரிய மரங்கள் இருக்கிறதுனால எப்பவும் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேப்ப மரத்தில் உள்ள மைனாக்கும் இந்த மரத்தில் உள்ள மைனாக்கும் போட்டி நடக்குது. அது கத்துது, இது கத்துது, அது கத்துது, இது கத்துது, அப்படி ஒரு சத்தம். சரி, அதை வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு வந்தேன். பாருங்க, அந்த மரம் இப்போ வேப்பம், இப்போ இது மாறி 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 ரெண்டும் கத்திக்கிட்டு இருக்கு. அது கிளைமேட் மழை வரமாக இருக்குது, அதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ நேரம் அவ்வளோ சத்தம், ரெண்டும் தாங்க முடியாது, கற்று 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 கத்தினது. சரி, அது வீடியோ எடுக்கலான்னு தான் வந்தேன். இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. 3 நாள் வந்து மழை பெய்யலை. அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாளும் மழை பெய்யலை. இன்றைக்கி திங்கக்கிழமை. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:45 மணி ஆகுது. இப்போ வந்து கரெக்டாக வந்து மழை பெய்யுது. நேற்று 2 நாள் வெளில போயிருந்தோம், அப்படி வந்து வெயில் அடிச்சுது. எங்களுக்கு கூட என்ன இல்லை, வீட்டில் இருக்கும்போது மழை பெஞ்சுது அப்படின்னு நினச்சோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மழை வந்து பெய்யுது. பாருங்கள், சத்தம் கூட வந்து பெருசாக வருது. மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஆகஸ்ட் மாதம் ஆரம்பித்த மழை வந்து ஆகஸ்ட் மாதம் முடிஞ்சு போயாச்சு. இன்னும் அந்த மழை வந்து நிற்கவே இல்லை. பாருங்கள், செப்டம்பர் மாதம் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மழை வந்து பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. இன்னும் அந்த மழை எப்போ தான் நிற்கும்னு தெரியல. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.